வெப்பாலம்பட்டி கிராமத்தில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைப்பு, வீணாக வெளியேறிய குடிநீர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வெப்பாலம்பட்டி கிராமத்தில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் கிராமத்தில் உள்ள 300க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகளுக்கு குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆஞ்சநேயர் கோவில் அருகில் புதிய சிறுபாலம் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்து ஒப்பந்ததாரர் ஜேசிபி இயந்திரம் மூலம் தற்காலிக பாதையை சீர் செய்தபோது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாக வெளியேறியது. ஒகேனக்கல் குடிநீர் வீணாக வெளியேறி கூச்சானூர் பெரிய ஏரிக்கு செல்லக்கூடிய கால்வாயில் சென்று கொண்டிருப்பதைக் கண்ட கிராம மக்கள் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் பராமரிப்பு பணியாளர்களுக்கு தகவல் அளித்து 2 மணி நேரமாகியும் யாரும் வராததால் தொடர்ந்து குடிநீர் வெளியேறி வருவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் பராமரிப்பு பணியாளர்களிடம் பேசியபோது உடனடியாக தண்ணீர் நிறுத்துவதாக தெரிவித்தனர்.
நம்ம கம்மி தானா? பாலம்பட்டி, கன்னியாபுரம், எம்ஜிஆர் நகர். பாட்டுக்கோ.